Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் வேர்க்கடலை இருந்தால் ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக பேக்கரி ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு மசாலா வேர்க்கடலை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மசாலா கடலை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை எடுக்காதீங்க, இந்த மாதிரி பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வேர்க்கடலையை கழுவிட்டு எடுக்கக்கூடாது, ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை எடுக்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்க மாதிரி வேர்க்கடலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலை கூட நம்ம வேர்க்கடலை எடுத்த அதே கப்பில் கால் கப்புக்கு கொஞ்சம் கூட கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலர் கொடுக்கும், ஆனால் காரம் இருக்காது. இப்போ இது கூட 2 சிட்டிகை அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், விருப்பம்னா மட்டும் நீங்கள் இந்த கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இதை அந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட இப்போது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சூடு பண்ணின எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதிலிருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான எண்ணெய் சேர்த்து நம்ம கலந்து விடும்போது இது நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு வரும் அந்த மசாலாக்கல்ல. இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நீங்கள் எப்போ பொரிக்கிறீங்களோ, பொரிக்கிறதுக்கு எண்ணெயை சூடு பண்ணுவீங்க இல்லையா, அப்போ கூட நீங்கள் அதிலேருந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கூட இதில் எடுத்து கலந்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து நல்லா பிசையணும். ரொம்ப தண்ணியை ஊற்றி வந்து நம்ம பிசையக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து இந்த மாதிரி வர மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அந்த வேர்க்கடலையில் மசாலா எல்லாம் நல்லா கோட்டாக இருக்கணும். இப்போ இதை பொரித்து எடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப எண்ணெயில் தான் நம்ம இதை போட்டு பொரிச்சு எடுக்கணும் இல்லை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட நம்ம பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா முதல்ல சூடானதும் அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க வேர்க்கடலை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் தனித்தனியாக தான் சேர்க்கணும். மொத்தமாக சேர்த்திங்கன்னா எல்லாம் போய் ஒட்டி பிடிச்சிக்கும். அதனால் தனித்தனியாக இந்த மாதிரி ஒன்று ஒன்றா விரலில் கிள்ளி கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா சேர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் இதை பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வேர்க்கடலை வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை ஆகி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ இந்த வேர்க்கடலை நல்லா வந்து இதில் இருக்க அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குற அளவுக்கு நீங்கள் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இதில் இருக்க பபுள்ஸ்லாம் பாருங்கள், நல்லா குறைஞ்சி வருது. இது நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. இதை நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம மீதம் வச்சுருக்க வேர்க்கடலை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பொரிக்கும்போது மசாலா அதில் பிரிஞ்சு போகாமல் நல்லா வந்து நம்ம பொரித்து எடுக்க முடியும். இப்போ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மசாலா வேர்க்கடலை ரெடி ஆயிருச்சு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ஒரு கப் டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மசாலா வேர்க்கடலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சூர்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.